சீமான் அவர்கள் கூட்டத்தில் நான் ஆட்சியில் இருக்கும்போது கடைகளெல்லாம் வந்து விளம்பர பல பலகை வந்து தமிழில் தான் எழுதணும், அப்படி இல்லைன்னா ரத்து பண்ணிவிடுவேன், உரிமையை ரத்து பண்ணுறோம்னு சொல்லியிருக்காரு. தமிழில் தான் பேசணும், தமிழில் தான் பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
ஆமாம், ஏற்றுக்கிடுவேன்.
காரணம் என்ன?
காரணம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் தான் எழுதணும். இங்கிலீஷில் எழுதி என்ன பிரயோஜனம்?
அப்போ அவர் சொன்னதை நீங்கள் வரவேற்கிறீங்களா?
ஆமாம், வரவேற்கிறோம்.
நன்றிண்ணே. நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அந்த கருத்தை?
ஆமாண்ணே, அது சரிதானே. தமிழ்நா தமிழன் தானே நம்ம. ஏன் மலையாள ஹிந்தியில எல்லாம் போர்டு வைக்கிறாங்க? அந்த மாதிரி ஏன் கொண்டு வராங்க? அது தப்பு இல்லை.
அப்போ தமிழில் சீமான் ஆட்சிக்கு வந்தால் தமிழில் தான் போர்டு வைக்கணும்.
ஆமாம்,
அப்படி வச்சுன்னா அதை உரிமையை ரத்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது சரிதானே.
அப்படி வைக்கணும்னா உரிமையை ரத்து பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? உரிமையை ரத்து பண்ணணுன்றீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆமாம்.
உரிமையை ரத்து பண்ணுன்றீங்களா? நன்றிண்ணே.
கண்டிப்பாக ஏற்றுக்கணும்.
ஏற்றுக்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக.
அவர் அவர் பேச்சை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அப்படி நான் ரத்து பண்ணுறேன்னு சொல்கிறாரு, உரிமையை ரத்து பண்ணுறேன்றாரு, அதை ஏற்றுக்கிறீங்களா?
ஓ, ஏற்றுக்கிறேன். தமிழனால இருக்கணும், தமிழ்நாட்டில் இருந்து. இந்த கேரளாவுக்கு கொண்டு போகிறத மட்டும் தடுத்தா போதும்.
தமிழில் தான் பேர் வைக்கணும்னு சொல்கிறாரு.
த தமிழன் தானே நம்ம, தமிழில் வச்சா போதும்.
எதுவுமே நான் தப்பாக சொல்லி, எங்கள் தமிழ்நாட்டில் தமிழில் வந்து இருக்கணும், வேறு மொழி வேண்டாம்னு சொல்லலை. தமிழ் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வேணுமே இங்கிலீஷை தாத்து போட்டுக்கோ, சரியா? அதுதான் எங்கள் அண்ணன் சொல்கிறது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை, நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
இல்லை, இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயந்தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் நம்மளோட தாய்மொழி வந்து தமிழ். இதே நம்ம ஒரு எழுத்து பலகையில் வைக்கலைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளி வந்து தமிழ்நாட்டில் கடை வச்சாலே அவன் மலையாளத்தில் கொட்டை எழுத்தில் போடுறான். அந்த அளவுக்கு இருக்குது அவனோட மொழியோட அந்த பண்பு. சரியா? நம்ம நம்ம தாய்மொழி தமிழ், அந்த பண்பு காமிக்கணும்ல.
இப்போ தமிழ்நாட்டில் அதை போல் யாரும் செய்யறதில்லைன்னு நினைக்கிறீங்களா?
க கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அது பாதிக்கு கம்மி தான் பண்ணுறது. முக்கால்வாசி எல்லா இடம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் முதன்மைப்படுத்துவாங்க. மற்ற மாதிரி வேறு லாங்குவேஜ்காரங்க வந்து அவங்க மொழியை மேன்மைப்படுத்துகிறாங்களே தவிர நம்ம மொழியை எப்போவுமே சிறுமைப்படுத்திட்டு தான் இருக்காங்க.
எதனால் இது ஏற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் தமிழ் இதில் வைக்க முடியாத சூழ்நிலை எப்படி ஏற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் தமிழ் மாறக்காரன்னா இப்போ இந்த ஆங்கில ஆ ஆதிக்கம், அதனால தான் இப்போ எல்லோரும் இப்போ தொழில் வேலை வாய்ப்பு இதுக்கு வந்து ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நம்ம தமிழ் மொழியோட இது ஈர்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
நன்றிண்ணே. இது சரியா?
கண்டிப்பா உறுதியா தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ்நாட்டில் தமிழில் தான் பேர் இருக்கணும். எதுக்கு நீங்க ஆங்கிலத்தையும் மற்ற மொழிகளில் வைக்கிறீங்க? எதனால? யாருக்காக வைக்கிறீங்க? எதனால வைக்கிறீங்க? அதனால மக்களுக்கு போய் என்ன சேர்றது என்ன? தமிழ்நாட்டில் தமிழ் மொழி தான் இருக்கணும். ஆங்கிலம் என்பது ஆங்கிலமோ மற்ற பிற மொழிகளோ எதுக்காக இங்கே இருக்கணும்? எதனால்? அதனால வ- வர பயன் என்ன?
அப்படின்னும் போது ப நாங்கள் எடுக்கத்தான் செய்வோம். அண்ணா சீமான் சொல்றது வந்து அவர் எடுக்க தான் செய்வார். அதனால வந்து என்னன்னா, இதை வந்து யாருக்கு என்ன பாதிப்பு சொல்லுங்க? தமிழகத்துல தமிழ்நாட்டை வாழ வைக்கிறோம் வாழ வைக்கிறோம்னு சொல்லி எதுல தமிழ் இருக்கு? வழக்கு மன்றத்துல இருக்கா? இல்ல கோயில்ல இருக்கா? எங்க இருக்கு தமிழ்? என் தமிழை நானே தூக்கி பிடிக்கலன்னா அப்புறம் வேற எவன் வந்து எனக்கு தமிழுக்கு செய்வான்? அதனால உறுதியா நாங்க தமிழை வந்து தமிழ்நாட்டில இருந்து தமிழ் தான் இருக்கும். மற்ற மொழிகளை வந்து நாங்கள் அகற்றுவோம். இங்க இருமொழி கொள்கை தான். முதல் மொழி தமிழ் மொழி, அதற்கு பிறகு இருக்கிற மொழி ஆங்கில மொழி, அதுவும் சிறிதாக இருக்கப்படும், வைக்கப்படும்.
அப்போ சீமான் சொல்கிற கருத்தை நீங்கள் வரவேற்கிறீங்களா?
முழுமையா வரவேற்கிறோம்.
அண்ணா, உங்கள் கருத்து என்னண்ணா?
கருத்து என்ன, சீமானா வந்தாச்சுன்னா விளம்பரம் எல்லாம் தமிழ் அதுக்கு கணக்கு பண்ணி இது பண்ணுவாங்க. அதனால நல்ல ஒரு கருத்து.
அந்த கருத்தை ஏற்றுக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
விளம்பர பலகையில் வந்து தமிழ் தான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் உரிமையத்தை வந்து ரத்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கருத்து என்ன?
இல்லை, உண்மை தமிழாக இருக்கணும். தமிழாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ரத்து பண்ணிடணும். அப்போ அப்போ தமிழ் இல்லைன்னா ரத்து பண்ணிடணும்னு சொல்கிறீங்களா?
இல்லை, தமிழ் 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 தான் உறுதியாக வேணும்.
அப்படி தமிழ் இல்லைன்னா ரத்து பண்ணி ரத்து பண்ணுறது ரத்து பண்ணிடலாம்.
ஆ ஆ ரத்து பண்ணலாம். தமிழ் இல்லைன்னா ரத்து பண்ணலாம்.
கண்டிப்பாக அது நல்ல கருத்து தானே. நம்ம தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் தமிழில் இருக்கிறது தானே நல்லது. வேறு ஏதாவது மொழியில் இருக்கிறது வந்து இருக்கக்கூடாதுல்ல. அது
இப்போ இந்த நிலைமை எதனால் வந்ததுன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
எல்லாம் இந்த திராவிட இயக்கங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களால வந்தது தான் அது அப்படி இருக்குது.
இது மாறணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக மாறணும்ல.
இது இது அப்போ சீமான் சொல்றது சரின்றீங்க, ஏற்றுக்கிறீங்க?
மாறினா ம் ஆ ஆமாம், ஏற்றுக்கிடுவேன்.
தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழ் மொழியே பேசலைன்னா அது நம்ம என்ன என்னத்தை சொல்ல அவங்கள. அதனால் சீமான் சொல்கிறத நாங்கள் கண்டிப்பாக கேட்போம். அதுமாரி இது இல்லாமல் தமிழ் இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். சும்மா மற்ற மொழியை வச்சுக்கிட்டு நம்ம அதில் வச்சு நம்ம என்ன இது, அதுவும் இப்போ சொல்லப்போனால் அவர் அன்றைக்கி கூட ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருப்பார்ல, தமிழ் வார்த்தையில் ஒவ்வொரு இனிஷியல் சொல்ல ஒவ்வொரு எழுத்துக்கள் சொல்லும் போதும் அதுவும் தமிழ்லே தான் ஆரம்பிக்கும். அப்படி இருக்க பேரை நம்ம தமிழ் வைக்கிறதுல அவங்களுக்கு என்ன இதில் இருக்குன்னு தெரியல.
தமிழ்நாட்டில் இந்த நிலைமை எப்படி ஏற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் இந்த திராவிட இயக்கங்கள் அந்த கட்சிகளால் தான் வந்தது இவ்வளோ.
ஆனால் திராவிட இயக்கங்கள் முதல்ல தமிழ் தமிழ் தான் சொன்னாங்க, ஆனால் இப்போ மாறிட்டாங்கன்றீங்களா?
அவங்க ஆரம்பத்துலேருந்து தமிழ் தமிழ் தான் சொல்கிறாங்க. ஆனால் என்னதான் தமிழ் தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு எங்களுக்கே தெரில. நாங்கள் ஏமாந்தால் தான் மிச்சம். இப்போ தான் ஓரளவு நாங்கள் தமிழ்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு வரோம். அது இல்லாமல் எங்களுக்கு ஒரு நிறைய புத்தகம் படின்னு சொன்னதுனால அந்த படிக்கிற அந்த கருத்து எங்களுக்கு தெரியுதில்ல. தமிழுக்கு ஒரு இன்னொரு கருத்து இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுதில்ல. மற்ற மொழிக்கு இல்லைல்ல அந்த மாதிரி.
இப்போ சீமான் என்ன பேச்சை ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
காரணம் என்ன?
காரணம் வந்து நம்ம அவரவர் தாய்மொழியில் வந்து எல்லா மொழிகள்லையும் வந்து அவங்கவுங்க தாய்மொழியில் வந்து வைக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அந்த இது வந்து கிடையாது. ஏன்னா இந்த திராவிட கட்சிகள் வந்து அவங்கள அவங்க வந்து தமிழ் தமிழ் பேசத்தான் செய்கிறாங்க தவிர தமிழ் வாழ்கங்கிற பேர் வச்சா மட்டும் போதாது. தமிழ் வந்து எல்லா இடத்துலையும் தெரிகிற மாதிரி வைக்கணும். அதுக்கான முயற்சிகள் எங்கேயுமே எடுக்க மாட்டேங்காங்க. எல்லா ப எல்லா பதாகைகளையும் பார்த்தாலே உங்களுக்கு இங்கிலீஷில் தான் ஃபஸ்ட்டு வைக்காங்க.
இங்கிலீஷில் வைக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு தமிழில் வைக்கணும். அதாவது வேற்று வேறு யாராவது வ- வராங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து யாரும் வராங்கன்னா அவங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக மேலே ஃபஸ்ட்டு தமிழில் இருந்துட்டு ரெண்டாவது கீழே வந்து அடிஷ்னலாக சின்னதாக வேணால் போட்டுக்கலாம் இங்கிலீஷில். தமிழில் தான் முதல் இது பெருசாக போடணும். அது வந்து கசிமானோட கருத்து வந்து நான் ஏற்றுக்கிறேன்.
தமிழ்நாட்டிலேயே தமிழை போட முடியாத நிலைமை எப்படி ஏற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் வந்து திராவிட கட்சிகள், இரண்டு திராவிட திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க. ஆட்சி செஞ்சு மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு தான் சொல்கிறாங்களே தவிர எதுவுமே செஞ்ச மாதிரி தெரில. உங்களுக்கு எப்படின்னா தமிழ் வாழ்கன்னு சும்மா சொல்லத்தான் செய்வாங்களே. இங்கே நம்ம சென்னை வருது, நம்ம தூத்துக்குடி அப்படிங்கிறது வந்து தமிழில் இருக்காது, இங்கிலீஷில் தான் இருக்கும். சும்மா பேச்சு பேச்சில் வந்து தான் சொல்லுவாங்களே தவிர எந்த செயல்பாடும் கிடையவே கிடையாது.
சீமான் க கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன், கண்டிப்பாக வரவேற்கிறேன்.
வரவேற்கிறீங்களா அந்த கருத்தை?
தமிழ்நாட்டுக்கு தமிழருக்கும் சீமான கருத்து மட்டும் கிடையாது, சீமானோட ஆட்சி அமைஞ்சால் தான் அந்த தமிழ்நாடு வந்து நல்லா வளர்ந்துடும்.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான்.
காரணம்,
காரணம் என்ன, அவர் ஒரு தமிழனாக இருக்கிறதுனால அவருக்கு அவர் தமிழ் மொழி மேலே அவருக்கு அவ்வளோ அக்கறை இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இப்படி பேசுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒன்று தான். நான் முழுமையாக வரவேற்கிறோம். தமிழர்கள் எல்லாருமே வரவேற்கக்கூடிய கருத்து தான் இது.
தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இதை போல செயலில் செய்யாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டிலே தமிழ் பேர் வைக்க முடியல, இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ம் ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட ஆட்சியாளர்கள் தான் ஆண்டிருக்காங்க. அவங்க அவர்கள் யாருமே தமிழர்கள் இல்லை. அவங்களுக்கு தமிழ் மொழி மேலே அக்கறை இருக்காது. அதனால் அவங்களுக்கு யாருக்குமே அந்த இனத்தில் பிறந்தவனுக்கு தான் அந்த இனத்தோட வலி தெரியும். மொழியில் பிறந்தவனுக்கு மொழியோட அருமை தெரியும். திராவிடர்களுக்கு தெரியாது. அதனால் வாய்ப்புகள் இல்லை.
அப்போ சீமான் பேச்சு நீங்கள் அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
ம் கண்டிப்பாக ஏற்றுக்கிடுறோம், வரவேற்கிறோம்.
வரவேற்கிறீங்களா?
அண்ணன் சீமான் சொல்கிறது வந்து வந்து புதுசாக ஒன்றும் சொல்லலை. ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து அரசாணை வந்து போட்டிருக்குது, தமிழில் தான் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதை அமல்படுத்த சொல்லி தான் கோரிக்கை. அது நியாயமான கோரிக்கை. அதில் உறுதியாக வச்சே தீரணும்.
அரசே சொல்லும் போது ஏன் இவங்க வைக்க மறுக்கிறாங்க?
அங்கே அதில் தான் அங்கே முரண்பாடு இருக்குது. ஒரு சட்டம் போடுதாங்க, அந்த சட்டத்தை வந்து செயல்படுத்த சொல்லியே மக்கள் வந்து போராடக்கூடிய நிலைமையில இருக்காங்க.
இவ்வளோ நாள் இதை இந்த காரணம் இந்த இந்த சூழ்நிலை தமிழர்களுக்கு ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது?
இவ்வளோ நாள் அந்த சூழ்நிலை ஏற்பட்டுனா அந்த மண்ணின் மைந்தரான தமிழர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலமாக வந்து இந்த மண்ணை ஆளலை. அதனுடைய வெளிப்பாடு தான் அரசாணை போட்டுமே அந்த சட்டத்தை அமல்படுத்த முடியாமல் அவங்க வந்து கண் துடைப்பு போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் வந்து வந்தால் உறுதியாக அதை அமல்படுத்துவோம்
சீமான் வந்து அதை மாற்றி அமைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
ம் வரவேற்கிறேன். நான் கேரளாவில் தான் வேலை பார்க்க பார்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் வேலை பார்க்கேன். அங்கே மேக்சிமம் அவங்களோட தாய்மொழியில தான் இருக்குது எதுனாலுமே. நம்ம குலத்தில் மட்டும் ஹிந்தி அது இதுன்னு உள்ளே திணிக்கிறோம். எனக்கு வாசிக்கவே தெரியாது ஹிந்திலாம். இது சீமானன் சொல்லு முக் முக்கியமான கருத்து, நல்ல கருத்து தான். அது எல்லாரும் வரவேற்கிறாங்க, ஏற்றுக்கிறோம், கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம்.
இதை ஏற்றுக்கிறீங்களா? இந்த சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏன் ஏற்பட்டது? தமிழ்நாட்டிலே தமிழில் பேர் வைக்க முடியலன்னு சூழ்நிலை ஏன் ஏற்பட்டது?
நம்ம ஆள் ஒரு ஆள் கூட சிஎம்மா இல்லையே இது வரைக்குமே.
ம்
நம்மளை பின்னோக்கில தள்ளிக்கிட்டே இருக்காங்க எல்லா விஷயத்துலையும்.
அதான் உண்மை.
சீமான் வந்தாருன்னா இதை மாற்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாற்றுவார். எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு தானே இருக்கோம் நாங்கள் ஒவ்வொன்றா. அப்போ சீமான் தமிழ்நாட்டுக்கு வந்தால் எப்படி மாற்றுவார்?
இதில் மாற்றுவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
இல்லை, உண்மையிலே இல்லை, அவரே போதும்.
சீமான் அண்ணன் நான் முதலமைச்சர் ஆகணும்னா பெயர்லாம் வந்து விளம்பர பலகையில் பெயர்லாம் தமிழில் தான் இருக்கணும், இல்லைன்னா நான் உரிமையை ரத்து பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மொழி தானே இருக்கணும். அதனால் வந்து அந்த கருத்தை வந்து ஏற்றுக்கிடணும். மற்ற இப்போ தமிழ் மொழி இருக்கட்டும், அடுத்த அடுத்த அயல் இப்போ வடநாட்டு மா வட மாநிலத்துக்காரன் இருக்காங்கன்னா அவனுக்கு ஹிந்தி வந்து கீழே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மொதல் மொழி வந்து தமிழ் மொழி தான் இருக்கணும்.
இவ்வளோ நாள் தமிழ் ஏன் வரல, இது காரணம் என்ன நினைக்கிறீங்க?
வரல வரல அதான் க இப்போ திராவிட ஆட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால தான். இப்போ தமிழ் ஒரு த ஒரு தமிழ் மண் சார்ந்த ஒரு தமிழ் மொழிக்காரன் இருந்தாங்கன்னா இந்த அந்த பிரச்சனை வந்திருக்காது.
ஆனால் திராவிட
இப்போ ஐம்பது வருஷ காலமாக வந்து இப்போ ஐம்பது திராவிட ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு தமிழன் சுத்த ஒரு தமிழன் ஆட்சி ஆளலை, அதுதான் காரணம்.
ம்
இப்போ இப்போ பலகை மாற்றம்னு சொல்லுறாரு அண்ணன், அது முற்றிலும் ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை தானே அது. இப்போ தமிழ் மொழி தானே இருக்கணும் தமிழ்நாட்டில். இப்போ இந்த நானும் பட்டாளத்தில் பதினெட்டு வருஷமாக பணி செஞ்சுருக்கேன். வெளி வட மாநிலத்தில் எல்லா மாநிலத்திலும் ப பணி செஞ்சுருக்கேன். பஞ்சாபாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், ஹரியானா இருக்கட்டும், எல்லாமே வந்து அங்கே ஹிந்தி தான் இருக்குது. அவங்க பஞ்சாப்காரர் இருக்காங்கன்னா பஞ்சாப் மொழி கீழே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ பேங்காக இருக்கட்டும் எல்லாமே போகிறோம், எல்லாமே தமிழ் மொழி இல்லையே, தமிழ் மொழி கீழே தான் போடுறாங்க. இங்கிலீஷில் போடுறாங்க, ஹிந்தியில் போடுறாங்க, அதுக்கப்புறம் தான் தமிழ் மொழியே வருது. அது முற்றிலும் தவறு தானே. தமிழ் மூத்த மொழி நம்ம தமிழ் மொழி தானே உலகத்திலேயே.
இப்போ சீமான் வந்தாருன்னா அதை மாற்றி அமைச்சிருவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாக அது கண்டிப்பாக அமைப்பார் அண்ணன், ஏன் கண்டிப்பாக அமைப்பார், அதை நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அமைப்பார், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
நம்பிக்கை இருக்கா? நன்றிண்ணே.